முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Adi Parvam பகுதி நான்கு. தலைப்பு சௌனகருக்கு அந்தணர்கள் காத்திருப்பு. Brahmins waiting for Saunaka. Adi Parva section four, Mahabharata in Tamil. இது பௌலோம பருவம், ஆதி பருவத்தின் உபபருவம். இப்பொழுது Adi Parvam பகுதி நான்கு, சௌனகருக்கு அந்தணர்கள் காத்திருப்பு. இப்பதிவிற்குள் நுழைவோம். புராணங்களில் தெளிந்த புலமை கொண்ட லோமஹர்ஷனரின் புதல்வனான சௌதி நைமிசவனத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்த சௌனகரின் பனிரெண்டு வருட வேள்வியில் பங்கெடுத்தவர்களிடம் குவிந்த கரங்களுடன் மன்னன் ஜனமேஜயனின் நாகவேள்விக்கு ஒரு காரணமாயிருந்த உதங்காவின் வரலாற்றை கோடிட்டு காட்டிவிட்டேன். இப்போது நீங்கள் என்ன கேட்க விரும்புகிறீர்கள்? நான் உங்களுக்கு என்ன சொல்லட்டும் என்று கேட்டார். அதற்கு தவசிகள் சொன்னார்கள், ஓ லோமஹர்ஷனின் மகனே சௌதியே, எங்களுக்கு கேட்பதில் ஆர்வமுள்ளதையே உம்மிடம் கேட்போம். நீர் ஒவ்வொரு கதையாகச் சொல்வீராக. எங்கள் குருவான சௌனகர் வேள்வித்தீயின் முன் அமர்ந்திருக்கிறார். தேவர்களும் அசுரர்களும் சம்பந்தப்பட்ட கதைகளில் அவரும் தேர்ந்த புலமை உள்ளவர். அவருக்கு மனிதர்கள், நாகர்கள், கந்தர்வர்கள் குறித்த அனைத்து வரலாறுகளும் தெரியும். ஓ சௌதியே, இந்த வேள்வியில் எங்களுக்கெல்லாம் தலைவர் அந்த படித்த பிராமணரே, சௌனகரே. அவர் தகுதி வாய்ந்தவர், தனது உறுதிகளுக்கும் உண்மையானவர், ஞானமுள்ளவர், ஆரண்யகத்திலும் சாஸ்திரங்களிலும் பண்டிதர், உண்மையை பேசுபவர், அமைதியை விரும்புபவர், எந்த உயிரையும் துன்புறுத்தாதவர், அவருக்கு விதிக்கப்பட்டபடி நோன்பிருப்பவர், எங்களால் பெரிதும் மதிக்கப்படுபவர். ஆகையால் அவருக்காக, அந்த சௌனகருக்காக காத்திருப்போம். அவர் எப்போது வந்து தனது மதிப்புள்ள ஆசனத்தில் அமர்கிறாரோ அப்போது அவர் கேட்பனவற்றிற்கு பதிலளியும் என்றார்கள். சௌதி சொன்னார், அப்படியே ஆகட்டும். அந்த உயர் ஆத்மா உள்ள குரு சௌனகர் வந்து அமர்ந்ததும் புனிதமான கதைகளில் பல வகையான பொருட்களுடன் அவர் கேட்பனவற்றை உரைக்கிறேன் என்று சொன்னார்.
சிறிது நேரம் கழித்து அந்த அற்புதமான அந்தணன் சௌனகர் தனது கடமைகளை முடித்து கடவுளருக்கு வேண்டுதல்களையும் தனது சுத்திகரிப்பையும் முடித்து பெருநோன்புகள் நோற்ற முனிவர்கள் புடைசூழ சௌதி அமர்ந்திருக்கும் அந்த வேள்வி நடக்கும் இடத்திற்கு மறுபடியும் வந்து அமர்ந்தார். தத்தமது ஆசனங்களில் அமர்ந்திருக்கும் ரித்விக்குகளுக்கும் சத்தியர்களுக்கும் நடுவில் அமர்ந்து கீழ்கண்டவாறு பேசினார். இத்துடன் Adi Parvam பகுதி நான்கு சௌனகருக்கு அந்தணர்கள் காத்திருப்பு இப்பதிவு நிறைவுற்றது.